ஆனால் எந்த மாநிலத்தில் நடக்காத ஒரு ஒரு அசாதாரண ஒரு சூழ்நிலையை தூய்மை பணியாளர்கள் என்ன திட்டங்கள் போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. நாங்கள் அங்கே தூய்மை பணியாளர்களை போராடுற அந்த போராட்டக்காரர்களை கேட்டால் அவங்கள்ட்ட சோறே. விவசாயிகளுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்டால் விவசாயம் விளை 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 விளைவதற்கு பயிர்க்கடனை மத்திய அரசு கொடுக்கறது. அப்படி அந்த பயிர்க்கடனில் விவசாயம் வந்து பொய்த்து போய்விட்டது, வறட்சியில் வந்து பயிர் விளையல.
பிரதமர் modi அவர் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வந்திருந்தார் நேற்று. வந்தவொடனே அவர் பார்த்தீங்கன்னா இபி அவர் வந்து eps அவர்களை வந்து சந்தி நேரில் சந்திச்சு இருக்காரு. அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சில கோரிக்கைகள் வச்சிருக்காங்க. eps அவர்களை பிரதமர் modi வந்து பார்த்தீங்கன்னா பீகாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்வைட்டும் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த நிகழ்வு வந்து வெறும் அரசியலா, இந்த இந்த நிகழ்வு வந்து வெறும் சாதாரணமானப்பட்ட நிகழ்வா, இல்லை இதுக்கு பின்னாடி ஏதேனும் அரசியல் இருக்கு?
இல்லை, இந்த சூழல் வந்து பெரிய வியப்பான ஒரு சூழல் கிடையாது இது. ஏன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஆல்ரெடி ஏடிஎம்கே பிஜேபியும் தான் இருக்கிறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தமிழகத்தினுடைய தலைவராக எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கப்பட்டிருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தமிழகத்தின் முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்றத மாண்புமிகு இப்பொழுது இருக்கக்கூடிய பாஜகவினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் முன்னாள் மாநில தலைவர் இருக்கக்கூடிய அண்ணாமலைஜி அவர்களும் பொது வழியிலே சொல்லிட்டாங்க. ஸோ தொண்டர்கள் எல்லாம் வந்து இன்றைக்கு அதிமுகவுடைய சுற்றுப்பயணத்தில் எங்கெங்கு எடப்பாடி செல்கிறாரோ அங்கு அதிமுக கொடிகள் எவ்வளோ பறக்கிறதோ அதற்கு சமமாக பிஜேபி கொடியும் பறக்கிறது. ஸோ கூட்டணி வந்து ரொம்ப இணக்கமாக ஜெல்லாக கீழே இருக்கவங்களும் மேல்மட்டத்தில் இருக்கவங்களும் அனைவரும் இணைந்து தொண்டர்கள் செயல்படுகிறாங்க. போராட்ட களத்தை ஏற்கனவே வந்து அஜித்குமார் திருப்புவனத்தில் வந்து காவலரால் தாக்கப்பட்ட அஜித்குமாருடைய அந்த கண்டன போராட்டத்திற்கு பிஜேபியை சேர்ந்த எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் திரு eps அவர்களுடைய சேர்ந்த அந்த கட்சியை சேர்ந்த அவர்களும் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை இணைந்து அங்கே நடத்தி வெற்றி கண்டாங்க. வரும் காலங்களில் அதிகமான போராட்டங்களை பிஜேபி மதிமுக இணைந்து செயல்படுவாங்கன்றதுக்கான செயல் திட்டம் போயிட்டுருக்கு. பொதுக்கூட்டங்கள் மதுரையிலும் மற்ற மாநில மா மாவட்டங்களிலும் பெரிய பெரிய பொதுக்கூட்டங்களை தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக எல்லா தலைவர்களும் சேர்ந்து சேர்ந்து செய்து டெல்லியில் இருக்கக்கூடிய பெரும் தலைவர்களெல்லாம் கொண்டு வந்து, குறிப்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையும் மாண்புமிகு முதலம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் கொண்டு வந்து எழுச்சியமான ஒரு பொதுக்கூட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்ற நிகழ்வுகளும் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ என்ன ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னா, இன்றைக்கு வந்து நேற்று வந்து எடப்பாடி அவர்கள் சந்திக்கிறப்பயே நமக்கு வந்து ஒரு பெரிய நற்செய்தியாக ஜான் பாண்டியன் இடையில ஒரு ஒரு சங்கடத்தில் இருந்தார், அவரும் சேர்ந்து வந்திருக்காரு. தமிழ் மாநில காங்கிரசின் தலைவராக இருக்கக்கூடிய ஜி கே வாசன் எல்லா கூட்டணி கட்சிகளிலும் இணக்கமாக போடி போய் அவரே செயல்பட்டு ஒரு தூதுவராக இருந்து எல்லாரையும் உள்ளே கொண்டு வரார். ஏசி சண்முகம் மறுபடியும் உள்ளே வந்துட்டார். பாரிவேந்தருடைய மகன் ரவி பச்சமுத்து கூட நாங்கள் கூட்டணி வந்து நாங்கள் தேர்தல் அப்போ தான் சொல்லுவோம், அவரும் நேற்று வந்துட்டார். ஆல்ரெடி பிரேமலதா மேடம் உதயகுமாரை சந்தித்து தேமுதிமுகவுடைய கேண்டிடேட் தேமுதிமுகவுடைய தொண்டர்கள்லாம் நம்ம பிஜேபியோட தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரணுன்ற விருப்பத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே இருக்க கூட்டணியில் பலமாக இருப்பது மட்டுமல்லாமல் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சேர்ந்த கதிரவன் நான்கு நாளுக்கு முன்னாடி தான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்திருக்கிறார். ஏற்கனவே புரட்சி பாரதம் நம்மள இருக்கிறது, கிருஷ்ணசாமி அவர்கள் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஸோ கூட்டணி வலுவாக இருக்கிறது. இந்த கூட்டணியை வைத்து மிகப்பெரிய லெவலில் நம்ம இந்த தேர்தலை எதிர்கொள்ள போகிறோம். அந்த கூட்டணி சேர்ந்த தலைவர்கள்லாம் ஒன்று கூடி பெரிய பெரிய ஒரு பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கான ஆயத்த பணிகளை தேசிய ஜனநாயக கூட்டணி சேர்ந்த தலைவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அதே மாதிரி தூய்மை பணியாளர்கள் போராட்டம் வந்து நூறு நாள் தாண்டி போயிட்டு இருக்குது. இதை வந்து தமிழக அரசு வந்து எந்த ஒரு பெருசா இதை பத்தி எதுவுமே பேச மாட்டாங்க. ஆனா பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நூறு தூ- தூய்மையாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா மூணு வேளை சாப்பாடுக்காக வந்து ஆஹ், மு க ஸ்டாலின் அவர்களே வந்து இறங்கி அவங்களுக்கு வந்து அந்த சாதம் அப்புறம் வந்து சில அக்காமடேஷன் இதெல்லாம் நிறைய வந்து அவர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனாலும் இந்த நூறு நாள் தாண்டிய போராட்டம் எதுக்கு?
அதாவது தூய்மை பணியாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தை இருபத்தி மூணாயிரத்தை கரெக்டாக கொடுத்தீங்கன்னா உங்ககிட்ட யார் சோறு கேட்டது? நாங்கள் வந்து வேட்டி சேலையே கேட்கல, வேலை வெட்டி தான் கேட்குறோம். இதுதான் தூய்மை பணியாளர்களுடைய பிரதான போராட்டத்தின் இலக்காக இருக்குது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நாங்கள் வேட்டி சேலை தான் தருவோம், வேலை வெட்டி தரமாட்டோம். இருபத்தி மூணாயிரரூவா சம்பளம் வாங்கிட்டு இருக்கோம்னு சம்பளத்தை தூக்கி நீங்கள் பதினாறாயிரம் தான் கொடுப்பேன், இறைப்பட்ட இந்த அமௌண்ட்டை வந்து நாங்கள் கம்மி பண்ணிட்டோம், ஏன்னா ப்ரைவேட் செக்டார் கொடுத்துட்டோம், தனியார் மயமாக ஆகிடுச்சு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா யாராவது அதை ஒத்துப்பாங்களா? எல்லா இன்றைக்கி நாடு போடுற விலைவாசி ரேட்டில் எல்லாருடைய சம்பளமும் உயர்ந்து தான் போயிட்டு இருக்கு தவிர சம்பளம் கம்மியாக கேள்விப்படுறது இந்த தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனை மட்டும்தாங்க. எங்கன்னா வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயோட சம்பளம் வந்து கம்மியாக இருக்குது, இந்த வருஷத்துலேருந்து உங்களுக்கு நாங்கள் பத்தாயிரம் ரூபா கம்மி பண்ணிட்டோம் சம்பளம்னு எதனா ஒரு த இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தெட்டு மாநிலங்களில் ஏழு யூனியன் பிரதேசத்தில் எந்த அரசாங்கனாச்சும் சொல்லியிருக்கா? மத்திய அரசினுடைய அகல விலைப்படியை வந்து ஏற்றிருக்காங்க தவிர கம்மி பண்ணிட்டோம்னு எங்கன்னா சொல்லியிருக்காங்களா? ஆனால் எந்த மாநிலத்தில் நடக்காத ஒரு ஒரு அசாதாரண ஒரு சூழ்நிலையை தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் நிரூபிக்கிறது. தூய்மை பணியாளர்களை தமிழக அரசு வஞ்சிக்கிறது. இதை நம்ம ரொம்ப கண்டிக்கிறோம். ஏன்னா அவங்க வந்து ஒரு அன்றாடங்காட்சிக்கு எதிர்த்தடிக்க திராணி இல்லாத குரலற்றவர்களின் குரலாக ஒலிக்கிற அவர்களிடம் போய் உங்களுடைய வீரத்தை காட்டுறீங்களே, உங்ககிட்ட யார் நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபா செலவு பண்ணி தமிழ்நாடு இருக்கக்கூடிய எல்லா தூய்மை பணியாளர்களுக்கும் நாங்கள் சோறு போடுறோம்னு சொல்கிறாங்களே, உங்ககிட்ட சோறு இல்லைன்னு அவங்க சொன்னாங்களா? அவனுக்கு வேண்டிய சம்பளத்தை கொடுத்தால் அவனும் சாப்பிட்டு அவன் குடும்பத்தை காப்பாற்ற போகிறான். அதுக்கு ஒரு டெண்டர் போட்டு அதுக்கு நூற்றி நாற்பத்தேழு கோடிக்கு வந்து ஒரு ஒரு ப்ரைவேட்டாக ஒரு டெண்டரை அறிவித்து அதில் ஒரு ஆளை போட்டு அதில் அவன் வந்து தரமான சாப்பாடை கொடுப்பா கொடுக்க போகிறான். இந்த டெண்டர் மூலம் பெரிய அமௌண்ட் அடிக்கிறதுக்கான ஒரு வழிவகையை தமிழக அரசு செய்கிறது. ஏன்னா இவர் மாண்பு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் திட்டம் தொடங்கி வைத்த மறுநாளே பார்த்தீங்கன்னா பாதி பேருக்கு சாப்பாடே இல்லை. டிஃபன் கரையில் காலையில் உப்புமா கூட அது சத்தான சொல்கிறாங்க. இட்லியும் சட்னியும் எந்த ஒரு சத்தான உணவுன்னு எனக்கு புரியல. பிரிஞ்சி எந்த சத்தான உணவும் புரியல. ஸோ கலர்ன சாதம் சொல்கிற புளி சாதம் எந்த சத்தான உணவுன்னு புரியல. அவங்க சொல்கிறாங்க சத்து உணவாக நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ட்டு, எல்லோரும் டிஃபன் பாக்ஸில் கொடுக்குறோம் அப்படின்றது. காலையில் ஏழரை மணிக்கு அஞ்சரை மணிலேருந்து ஏழரை மணிக்கெலாம் சாப்பிட்டு எங்கே போவோம்? அஞ்சரை மணி ஆறு மணிக்கு சாப்பிட்டு அவன் எங்கே போக முடியும்? விடியகாலம் அஞ்சு மணிக்கு அவனாம் சாப்பிடுவான். என்ன திட்டங்கள் போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. நாங்கள் அங்கே தூய்மை பணியாளர்களை போராடுற அந்த போராட்டக்காரர்களை கேட்டால் அவங்கள்ட்ட சோறே கேட்கலங்க. எங்களுக்கு வேலை, எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணுங்க, நீங்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்த மாதிரி எங்களுக்கு கொடுக்கப்பட்ட சம்பளத்தை உயர்த்தி கொடுக்கலனாலும் பரவாயில்ல, முன்னாடி கொடுத்த அதே இருபத்தி மூணாயிரத்தை கொடுங்க, நாங்கள் பாட்டு எங்கள் குடும்பத்தை காப்பாற்றிக்கணுன்றாங்க. அதையே இந்த அரசாங்கம் செய்ய மறுக்கிறது. ஏனால் இங்கே செஞ்சால் மற்ற மண்டலுக்கு அது பரவும். இங்கே தனியாருடைய டைப்லேருந்து நம்ம பின்வாங்கி மறுபடியும் வந்து கவர்மெண்ட்டில் உள்ளே கொண்டு வந்தால் மறுபடியும் மற்ற மண்டலங்கள்லாம் கவர்மெண்ட்டுக்கு உள்ளே கொண்டு வரணும்னு சொல்லி போராட்டத்தை பண்ணுவாங்க. அது இல்லாமல் தனியாருக்கு நம்ம விட்டதில் பெரிய அமௌண்ட்டை வாங்கிட்டோம், அட்வான்ஸாக லஞ்சத்தை வாங்கிட்டோம், திருப்பி அவன்கிட்ட வந்து பிடுங்கினா அது தேவையில்லாத பிரச்சனையை வரும். இப்படி பல சர்ச்சைகள் அது உள்ளே ஓடுதுங்க. அப்படி என்னங்க நீங்கள் அந்த தனியார் ப்ரைவேட் செக்டரில் கொடுக்கறதுல உங்களுக்கு ஆர்வம்? அந்த ப்ரைவேட் செக்டரை சேர்ந்த அந்த கம்பெனி தான் இந்த திருநெல்வேலி மாவட்டத்திலேயோ தூத்துக்குடியிலேயோ வந்து கேரளா கழிவுகளை கொட்டுறாங்கன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறப்ப அந்த கம்பெனி சேர்ந்தவங்க தான் அதில் மாட்டினாங்க. அதே பிளாக் லிஸ்ட் கம்பெனி கூப்பிட்டு வந்து இன்னைக்கு இருக்கவரை அன்னைக்கு அந்த ஏடிஎம்கே பீரியடில் மருத்துவ கழிவுகளை கொட்டுறாங்க கொட்டுறாங்கன்னு சொல்லி அந்த ராம்கோ அந்த கம்பெனி பேர், அந்த கம்பெனியை எதிர்த்து இங்கே இப்போ கூடிய இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் அமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு பெரிய போராட்டத்தை அன்னைக்கு ஏடிஎம்கே பீரியடில் பண்ணார். இன்னைக்கு அதே கம்பெனி ராம்கோ கம்பெனிக்கு தான் இன்னைக்கு இப்போ தூய்மை பணியாளருக்கான வேலைகளை பிரைவேட் செக்டராக கொடுத்துருக்காங்க. அப்போ தனியார் மயமாக்கக்கூடாது, மத்திய அரசு எல்லாத்தையும் தனியார் மயமாக்குது, எல்லாமே தனியார் மயக்கம்னு போர்க்குடி தூக்குறீங்களே, இன்றைக்கு நீங்கள் தம் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்றவங்க எல்லாரும் இழுத்துட்டு போய் ஏன் தனியார் மயமாக்குறீங்கன்ற கேள்வி எழுதா இல்லையா? அதற்கு இழிச்ச வாயர்களா தூய்மை பணியாளர்கள் இதுக்கு மேலே எப்படிங்க போராடணும்? கடல்ல இறங்கி போராடியாச்சு, கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி போராச்சு, சிங்காரவேடத்துலேருந்து போராச்சு, நைட்டு நைட்டு ஃபுல்லாக படுக்காமல் உண்ணாவிரதம் இருந்தாச்சு. இன்றைக்கி உழைப்பாளர் கட்சின்னு ஒரு கட்சியில் இன்றைக்கி உண்ணாவிரதம் பல பேர் இருந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி வரையும் யாரும் போய் பார்க்கல. மற்ற போராட்டத்துக்கெல்லாம் முதலாளாக போய் நிற்கிற மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், சென்ட்ரல் கவர்மெண்ட் பாரதிய ஜனதா கட்சி ஏதோ ஒன்று பண்ணுச்சுன்னா ஆவணா மெழுகுவர்த்தியை தூக்குற எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவனோ, ஜவஹர்லால் ஆகட்டும், வேல்முருகன் ஆகட்டும், ஈஸ்வரன் ஆகட்டும், ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சி சண்முகம் ஆகட்டும், முத்தர முத்தரசன் ஆகட்டும், இவங்கெல்லாம் வீரபாண்டியன் இப்போ புதுசாக வந்திருக்காரு, இவங்கெல்லாம் எங்கே போனாங்க? தொழிலாளர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி தூங்குகிறதா? இன்னைக்கு ஆகுனா ஒரு புதிய விளக்கான சொல்லியிருக்காரு மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் திரு கமலஹாசன், அவர் எங்க போனாரு? இதெல்லாம் ஒரு காலத்தின் கோலம். கூட்டணி கட்சிகளுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் எதை செய்தாலும் அதை சகிச்சு கொண்டு ஓட்டுக்காக பணத்துக்காக இருப்பது வெட்கக்கேடு. தூய்மை பணியாளர்களுக்கு தொடர்ந்து போராட்ட களத்தில் நாம் வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கோம். அவர்களுக்கு வேண்டிய நிர்வாகத்தை, அவர்கள் கேட்ட நிர்வ நிவாரணத் தொகையை அவருடைய சம்பளத்தை தனியார் மயமாட்டிலிருந்து பறித்து அதே சம்பளத்தை வழங்கணும் தான் அவங்களும் கேட்குறாங்க, நாமளும் தான் வலியுறுத்துறோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரதமர் மோடினா அவர்கிட்ட வந்து யார் ஒரு இந்த பிரதமர்னு இல்லை, எந்த மற்ற நாட்டில் இருக்கிற பிரதமர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஒரு ஆக்சஸ் கிடைக்காது. பட் நம்ம பிரதமர்கிட்ட ஒரு விவசாயி வந்து நேற்று வந்து ஃபங்க்ஷனில் வந்து நேரில் போய் வந்து விவசாயத்தில் வந்து எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, இந்த இஷ்யூ இருக்குன்னு அப்படின்னு சொல்கிறாரு. பட் ஏன் இந்த அளவுக்கு அலோவ் பண்ணுறாங்கன்னா, ஒன்று சட்ட அதாவது வந்து பாதுகாப்புல எதனா குறைபாடு அதனால அப்படியே உள்ளே வராங்களா, இல்லை இது வந்து அந்த பாதுகாப்பு கருதி தான் வந்து உள்ள அவ்வளோ சீக்கிரத்தை வரதுக்கான காரணம் என்ன? இது ஒரு எலெக்ஷனுக்காக இது வந்து நடக்கிற ஸ்ட்ராட்டஜியா?
அப்படிலாம் கிடையாதுங்க. விவசாயம் வந்து நம்ம நாட்டுடைய முதுகெலும்புங்க.
ம்
நம்ம என்ன திமுகவா விவசாயிகள்லாம் தூக்கி குண்டாஸ் போட்டு உள்ளே வைக்கிறதுக்கு? மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தஞ்சாவூருக்கு வரப்போ கருப்பு கொடி காட்டினாங்க, விவசாயத்திலலாம் வந்து போலீஸை வச்சு தடி எடுத்து பண்ணுறதுக்கான கட்சியா அது? விவசாயம் நம் நாட்டுடைய முதலம்பு. பாரதிய ஜனதா கட்சி விவசாயிகளை மதிக்கிறது, இயற்கை வேளாண்மையை ஊக்குவிக்கிறது, உரத்தட்டுப்பாடு இல்லாமல் விவசாயிகளுக்கு தொடர்ந்து தன்னுடைய பணியை செய்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா விதை நெல்லுக்கு விவசாயி யாரிடம் கையேந்தக்கூடாதுன்னு சொல்லி பிஎம் கிசான் அபியான் திட்டத்தின் கீழே நான்கு மாதத்துக்கு ஒரு முறை இரண்டாயிரம்னு சொல்லிட்டு வருடத்திற்கு ஆறு ஆறாயிரம் ரூபா அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் டைரெக்டாக பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு போடுது.
ம்
யார் பண்ணுறா இந்த மாதிரி விஷயம்? யாருன்னா ஒருத்தர் பண்ணுற. இதுவரையும் வந்த முதலமைச்சர்களோ இதுவரையும் வந்த பிரதம மந்திரிகளோ நேரடியாக விவசாயிகளை பிஎம் கிசான் திட்டத்தின் மூலம் ஆறாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்களா? விவசாயத்தினுடைய சுயமரியாதை காக்கப்படுகிறது. எல்லா விவசாயிகளும் கிடையாது. ஐந்து ஏக்கருக்கு கம்மியாக இருக்கக்கூடிய எந்தெந்த விவசாயிகள் இருக்கார்களோ அவங்களுக்கு பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு நெல்லை விளைவிக்கிற பெரும்பான்மையான விவசாயிகள் அதனுடைய கொள்முதல் யார்கிட்ட கொடுக்குறாங்க? மத்திய அரசுக்கிட்ட தான் கொடுக்குறாங்க. மத்திய அரசு தான் மாநில அரசினுடைய இதில் வாங்கி மத்திய அரசு வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபா மூவாயிரத்தி எட்நூறுரூவா மேலே கொள்முதல் பணத்தை கொடுத்து அதற்கு மேல் மாநில அரசு நூற்றி நாற்பது ரூபா போட்டு பொது அரிசிகளுக்கும் மற்ற அரிசிகளுக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து இவர்கள் கொடுத்த மாதிரி ஒரு கட்டமைப்பு இங்கே கொடுக்குறாங்க. தவிர ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் விளைக்கிற விளைவிக்கின்ற ஒட்டுமொத்த அரிசியும் கொள்முதல் பண்ணி தன்னுடைய குடோனில் வந்து எடுத்து செல்வது மத்திய அரசு. அந்த எடுத்து சென்று அதை பாதுகாத்து அந்த அரிசியை வந்து நூறு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோவாக வந்து நீங்கள் வந்து சத்து மாவை கலந்து மறுபடியும் கரீப் கல்யாண் யோஜனா திட்டத்தின் மூலம் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ரேஷன் கடைகளில் இருக்கக்கூடிய இருபது கிலோ அரிசியும் ஒரு கிலோ பருப்பையும் கரீப் கல்யாண் யோஜனா திட்டம் மூலம் மத்திய அரசு வழங்குகிறது. கிட்டத்தட்ட எண்பத்தி அஞ்சு கோடி பேருக்கு மத்திய அரசு விலையில்லாத இலவசமாக இருபது கிலோ அரிசியும் ஒரு கிலோ பருப்பையும் கொடுத்திருக்கிறது. இதை மக்களிடம் நம்ம கொண்டு போய் சேர்க்கிறோம். விவசாயிகளுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்டால், விவசாயம் விளைவி விளை விளை விளைவதற்கு பயிர்க்கடனை மத்திய அரசு கொடுக்கிறது. அப்படி அந்த பயிர்க்கடனில் விவசாயம் வந்து பொய்த்து போய்விட்டது, வறட்சியில் வந்து பயிர் விளையில அதிகமாக மழை பெஞ்சு பயிர் வந்து அழுகி போச்சுன்னா அதற்கான நிவாரணத்திரையை தொகையை உடனடியாக அரசாங்கம் நேரடியாக அவங்களோட வங்கியில் செலுத்துது. ஃபர்ஸ்ட் கரீப் கல்யாண் யோஜனா திட்டத்தின் மூலம் விவசாயிகள் விளைவித்த விளைவிச்சு நெல்லை மாநில அரசு மூலம் மத்திய அரசு கொள்முதல் பண்ணி மாநில அரசுக்கு இலவசமாக வழங்குறது. கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு கோடி பேருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி பேர் இந்தியாவில் வறுமை கோட்டிலிருந்து மேலே வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இப்போ இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆட்சி வரையும் மோடிஜி அவர்களுடைய சாதனையில் மிகப்பெரிய ஒரு மைல்கல்லாக இது பேசப்படுகிறது. நான்கு கோடி பேருக்கு நாம் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் மூலம் வீடு கட்டி கொடுத்திருக்கோம். வீடு இல்லாதவர்களுக்கு சுய மரியாதையுடன் வாழ்வதற்கு நான்கு கோடி பேருக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கோம். அந்த நான்கு கோடி பேரில் எழுபது சதவீதம் வீடு பெண்களுடைய பெயர் ரிஜிஸ்டர் செய்யப்படுகிறது. இதெல்லாம் வந்து மக்களை நாங்கள் கொண்டு போய் சேர்க்கிறோம். விவசாயிகளுக்கு என்ன பண்ணுறீங்க, என்ன பண்ணால் இன்னைக்கு உரங்கள மானிய வளத்தில் மத்திய அரசு தான் கொடுக்குது. கரிப் கல்யாண யோஜனா திட்டத்தின் மூலம் மத்திய அரசு தான் கொள்முதல் பண்ணுது. பிஎம் கே கிசான் திட்டத்தின் மூலம் கிட்டத்தட்ட நான்கு மாத நான்கு மாதத்துக்கு ஒரு முறை ரெண்டாயிரம்னு சொல்லிட்டு ஆறாயிரம் ரூபா வருஷத்துக்கு மத்திய அரசு தான் கொடுக்குது. இன்னைக்கு அதனால தான் இன்னைக்கு வந்து விவசாயிகளுடைய ஒருங்கிணைப்பு தலைவர் கூட பி ஆர் பாண்டியன் கூட ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு, நம்மாழ்வாருக்கு பாரத ரத்னா கொடுத்துருவோம். நம்மளும் சொல்கிறோம், இயற்கை வேளாண்மையை ஊக்குவிக்கிற நம்மாழ்வாருக்கு பாரத ரத்னா மத்திய அரசு கொடுப்பதற்கு நம்ம இந்த நிகழ்ச்சி வாயிலாக ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இன்றைக்கு இயற்கை வேளாண்மை செய்கிற மிக முக்கிய மாநிலங்களில் தமிழக அரசு, தமிழகமும் ஒன்று. ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் கூட மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை சந்திக்கிறப்ப என்ன மனுமா கொடுத்தாரு? இயற்கை வேளாண்மையை வளர்ப்பதற்கான அந்த விஷயங்களுக்கு மத்திய அரசு மானியம் கொடுக்க வேண்டும். மக்கி போன்ற குப்பைகளும் மண்புழுக்களும் அதுபடி இயற்கை வேளாண்மையும் வைக்கிற அந்த உரங்களுக்கான மானியத்தை அதிகப்படுத்தும் தான் அவர் கோரிக்கை வச்சிருக்காரு. கண்டிப்பாக அவர் கோரிக்கையை மத்திய அரசு ஏற்கும். ஸோ விவசாயிகளின் நண்பன் அப்படின்னு சொல்லுகிற விவசாய நண்பன் சொல்லுகிற மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி எங்க விவசாயிகளை நீ சிப்கோடைய இடத்துக்காக போராட்டம் பண்றவனுக்காக குண்டாசு போட்ட திமுக அரசுங்க, விவசாயிகளுக்கு தடியடி அடிச்ச திமுக அரசு எங்கன்றது நீங்களே தெரிஞ்சுக்குங்க.
அதே மாதிரி வேளாண் சட்டத்துல அவர் எதிர்த்து தானே எல்லா விவசாயிகளும் வந்து போராட்டம் பண்ணாங்க. அப்ப அதையும் தானே நம்ம பார்க்கணும் நம்ம.
முதல்ல அது வேளாண் சட்டத்தை பற்றி பேசுனா நீங்கள் ஒரு ஒன் ஹவர் வேணும். ஒரு சிறப்பாக சிறப்பாக சொல்லிடுற ஒரே ஒரு விஷயம், வேளாண்மை திட்ட சட்டத்தை வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு மாநிலங்களில் இருபத்தி ஏழு மாநிலங்களும் ஏற்றுக்கொண்டன. எங்கேயும் போராட்டம் கிடையாது. ஒரே ஒரு மாநிலம் பஞ்சாப் தான் ஏற்றுக்கலை. ஏன்னா பஞ்சாபில் வந்து வேளாண்மை திட்ட சட்டத்தையே அவங்க எதிர்க்கிறாங்கன்னா எதிர்த்தவர்கள் யாரும் விவசாயிகள் கிடையாது. எல்லாரும் விவசாயிகளுக்கும் விளைவித்த விவசாயிகளுக்கும் பொருளை வாங்குவதற்கும் இடையில் இருக்கக்கூடிய இடைத்தரகர்கள். ஒவ்வொருத்தன் பென்சிலை வந்து அது பேர் என்ன, இந்த மிஷினை வந்து மசாஜ் பண்ணுற மிஷினை வச்சுக்கிட்டு போராட்டம் பண்ணி அங்கேயே சப்பாத்தி சுட்டு சாப்பிட்டு சா சாப்பிட்டுக்கிட்டு அரசாங்கத்தை எதிர்த்து போராட்ட களத்தை டிராக்டரில் உட்காந்துருந்தாங்க. எந்த ஒரு விவசாயத்தும் நிலத்தை விட்டு விட்டு ஒரு வருஷம் வெளியே வரமாட்டான். ஏன் அந்த வேளாண்மை திட்ட சட்டத்தை மத்திய அரசு திரும்ப பெற்றதுன்னா, விவசாயின்ற போர்வையில் காலிஸ்தான் பயங்கரவாதிகள் ஊடுருவிட்டாங்க. நம்மளுடைய செங்கோட்டையில இந்திய தேசிய கொடியை வீழ்த்தி காலிஸ்தான் கொடியை ஏத்துனாங்க. இந்த விவசாய போராட்டம் பயங்கரவாதிய போராட்டமாக உருமாறி எடுத்தது. இந்த விவசாயத்தின் பேரில் தீவிரவாதிகள் உள்ள வந்துட்டாங்க. உடனடியாக மத்திய அரசு நாங்கள் கொண்டு வந்த சட்டமாக இருந்தாலும் அது பரவாயில்ல, இது இந்த போராட்ட களம் தீவிரவாத களமாக மாறுறதுக்கான திசை மாறுது, பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லாமல் ஒரு சூழ்நிலை உருவாகுதுன்னா உடனடியாக வேளாண்மை திருத்த சட்டத்தை நம்ம திரும்ப பெற்றோம். ஆனால் வேளாண்மை திருத்த சட்டம் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நிகழ்வு. அதை வந்து பஞ்சாபில் இருக்க ஒற்றை மாநிலம் தான் ஏற்றுக்கொள்ளுன்றது தான் என்னுடைய பதிவு.
ஆஹ் நிறைய தகவல்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
தொடர்ந்து பேசுவோம்.